வணக்கம். நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஆன்மீக அன்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது இந்த கர்மா அப்படின்னா என்ன சாமி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் எங்கிட்ட திரும்பினீங்கனாலும் கர்மாவை பற்றி பேச்சுகள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வலைதளங்களை திறந்தாலும் அந்த வலைதளங்கள்லையும் பார்க்க போனீங்கன்னா கர்மாவை பற்றி அதிகமான ஸ்பீச் வந்து ஒவ்வொரு ஆன்மீக அன்பர்களும் ஞானிகளும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து கர்மா அப்படிங்கிறது வந்து ஒரு மூன்று வகையான கர்மாக்கள் இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க. எது எது? சஞ்சித கர்மா அப்படின்னு ஒரு கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கர்மா இருக்குதுங்கிறாங்க. சஞ்சித கர்மா அப்படிங்கிறது வந்து சேமித்த வினை பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து நம்ம முன் ஜென்மங்களில் நாம் செய்த பாப புண்ணியங்களுக்கேற்ப வரக்கூடிய கர்மா வந்து சஞ்சித கர்மான்னு அதுக்கு பேர். பிராப்த கர்மாங்கிறது இன்றைக்கி நம்ம செய்கிறோம் பாருங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல், அதாவது நல்வினை தீவினையான செயல்கள் செய்யும்போது அதை சார்ந்து வரக்கூடியது வந்து பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வரவிருக்கின்ற செயல்களால் ஏற்படக்கூடிய கர்மா அப்படிங்கிறாங்க. இந்த மூன்றும் இயல்பாகவே ஒரு மனிதனுக்கு கர்மா வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து மனிதன் வந்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செஞ்சு அது மூலியமாக கிடைக்கக்கூடிய இது பாப புண்ணியங்களை அனுசரித்து அவனுடைய கர்மா வந்து செயல்படுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. நம்ம திருக்குறளில் வள்ளுவரையா வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழிற் பெரு வழியா உள மற்றொன்று சூழினின் தான் முந்தூறும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் சொல்கிறார். அதாவது நீங்கள் அந்த ஊழில், அதாவது உங்களுடைய ஊழ்வினை அப்படிங்கிறத வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீங்கள் மற்றொரு வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிக்கு முன்னாடி வந்து அந்த ஊழ்வினை வந்து நிற்கும் அப்படின்னு ஒரு ஒன்றரை அடியில் வந்து அருமையாக சொல்லிட்டு போயிட்டார்.
அப்போ இந்த ஊழ்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவாகப்பட்டது உங்களுடைய செயலிலிருந்து தான் உருவாகுது, வேறு எங்கே இருந்துமே கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய செயலிருந்து தான் உருவாகுது. அதாவது எந்த மனிதர்கள் குற்றம் குறை காணாதவர்களாக, சிரத்தையுடையவர்களாக என்னுடைய கொள்கைகளை எப்போதும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அனைத்து கர்மாக்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள்னு சொல்லி பகவத்கீதாவில் வந்து கர்மயோகத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை விட யஜுர்வேதத்தில் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஒருவர் எப்படி நடக்கின்றானோ அவனும் அதுபோலவே ஆகிறான் அப்படிங்கிறாங்க. நீ என்ன மாதிரி உன்னுடைய செயல் இருக்கோ சிந்தனை இருக்கோ அது மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத அருமையாக யசுர்வேதத்தில் வந்து அருமையாக வந்து விளக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த கர்மாக்களில் வந்து நிஷ்கர்ம காமம்னு சொல்லி கர்மான்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது நிஷ்காம கர்மம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கர்மாங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னலமற்ற அல்லது பற்றற்ற செயலால் பலன்களை எதிர்பாராமல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுடைய கர்மா வந்து அங்கே பின்னோக்கி தள்ளப்படுது. அதாவது முன்னாடி நிற்கக்கூடிய கர்மா வந்து பின்னோடி பின்னோடி தள்ளப்படுது. அப்போ உங்களுடைய செயல் என்பது தன்னலமற்ற செயலாக இருக்கணும். கர்மாவிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுடைய செயல் வந்து தன்னலமற்றதாக இருக்கணும், பிரதிபலன் எதிர்பார்க்காத செயலாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து கர்மா சரியாகும்.